தண்ணி குடிக்கலான்னு வந்தா பாட்டில் காலியா இருக்கு. வீட்டில் தண்ணி பிடிச்சிக்க கூட யாருக்கும் நேரம் இல்லை.
நேற்று சாயங்காலமே நான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். சிந்துவும் விக்னேஷும் ஃப்ரிட்ஜில் பாட்டில் கொண்டு வைக்கவே மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஃபோனும் லேப்டாப்பும் பார்த்துட்டு இருங்க. தண்ணி குடிச்சுக்கிட்டு பாட்டில் ஃப்ரிட்ஜில் வைக்க தெரியாதா? நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
<laughs> காலி பாட்டில் யாருமா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க?
விக்கி, நீ தானே தண்ணியை குடிச்ச, நீ தண்ணியை நிரப்பி ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதானே?
எனக்கெல்லாம் தெரியும், நீ உன் வேலையை பாரு.
ஏடி, அவன் தான் வேலைக்கு போயிட்டு வந்து தண்ணியை குடிச்சிருக்கான். அந்த காலி பாட்டில் நீ பார்த்தா நீ பிடிச்சி வச்சிருக்க வேண்டியதானே? போமா, எப்போ பார்த்தாலும் நீ அவனுக்கே சப்போர்ட் பண்ணு. அவன் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டான், நான் மட்டும் எல்லா வேலையும் செய்யணுமா?
ஏன் உனக்கு செய்தா என்ன?
இனி ரெண்டு பேரும் சண்டை ஆரம்பிச்சிருங்க. ஓயாம எப்போ பாரு உங்க சண்டைக்கு பஞ்சாயத்து பண்ணதே எனக்கு வேலையா போச்சு. ஏம்மா, வேணா ஒன்று பண்ணுவோமா? ஒவ்வொரு பாட்டிலையும் பேர் எழுதி வச்சுப்போம். அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க தான் குடிக்கணும். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. இனிமேல் நீங்கள் உங்கள் பாட்டில் நீங்கள் தண்ணி குடிச்சா போதும்.
இதுவும் நல்ல ஐடியா தான். அப்போ நம்ம பாட்டில் நம்மளே பேர் எழுதி தண்ணி பிடிச்சி வச்சுப்போம்.
இனி அவங்கவுங்க பாட்டில் அவங்கவுங்க தண்ணி குடிக்கணும், பார்த்துக்கோங்க.
பாட்டிலில் தண்ணி பிடிக்கிறது அவ்வளோ பெரிய வேலையா? தண்ணி பாட்டில் பார்த்தா தண்ணி நிரப்பி ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்க வேண்டியதானே?
சரிம்மா, நான் டெய்லி தண்ணி பிடிச்சி வைக்கேன். இன்ஸ்டா ரீல் போடுறது மாதிரி பாட்டில் டெய்லி தண்ணி பிடிச்சி வைக்கணும், அவ்வளோ தானே.
<laughs> நம்ம வீட்டு தண்ணி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு. இந்த மாதிரி யூடியூப்ல டைட்டில் போடலாம்.
<laughs>